ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாச்ச குருச்சுக்ர சனி அம்ச ராகுவே கேத்துவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்துக்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு கோச்சார சூரிய பகவான், உங்களோட ராசிநாதனான சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு உச்சம் அடைஞ்சு சனி பகவானுடைய பார்வையில் இருக்கார். இந்த இணைவு சேர்க்கை என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது, எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு. நிறைய கனவு, கற்பனைகள், ஆசை அதிகமுடைய வீடு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. சின்ன வயதுலேயே நிறைய கனவுகளை சுமந்து இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருப்பாங்க. குழந்தைகளா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், இப்படி ஆகணும் அப்படி ஆகணுங்கிற பிளானிங் சின்ன வயசுலேயே பிளானிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசியை ரொம்ப அதிகமாக குறிக்கும். அதே போல் எப்பொழுதுமே ஒரு பொறுப்புல இருக்கணும், அதாவது ஏதாவது ஒரு பதவியில, பெரிய பதவியில இருக்கணும் அப்படிங்கிற ஆசைகள். ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதா சிம்ம ராசி, கடக லக்னம், கடக ராசி, விருச்சகம், மேஷம், இது எல்லாமே பதவி பொறுப்புகளை குறிக்கக்கூடிய காரக வீடா வர்றதுனால இயல்பாகவே இந்த ராசிக்கு உண்டான குணங்கள் அதிகமாக இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. நிறைய ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன். எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னாலும் பணம் வந்தாலும் வராட்டியுமே ஒரு முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த முயற்சியில நீதி, நேர்மை, நியாயம் அப்படிங்கிறது இருந்துட்டே இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருந்துட்டே இருக்கும். ஒருத்தனை ஏமாத்தி தான் பிழைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது கோடி ரூபா சொத்து வந்தாலுமே ஏமாத்தி பிழைக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி என்னைக்குமே தன்னுடைய முடிவுல, குறிக்கோள்ல நிதானமாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நேர்மைக்கு பேர் போன ராசி. இந்த ராசியில பெண்கள் அதிகமா இருக்கும் பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா படிக்கலினாலுமே நிர்வாகத்திறன் அவங்க கிட்ட வீட்டுல அதிகமா இருக்கும். அதை படிச்சவங்க மாதிரி பேசுறது, இல்ல பண வரவு செலவுகள் எல்லாம் வந்து கையாளுவது எல்லாமே பெண்களுக்கு இணை ஆண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ராசியா இருக்கும். ஆளுமை தன்மை, எந்த நிறைய குழந்தைகள் இருந்தாலுமே எந்த குழந்தை சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துல பிறகுதோ அந்த குழந்தைக்கு ஆளுமை தன்மை, கனவு எல்லாமே அதிகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதிகமா இருக்கும். அதுக்கு எல்லாமே முக்கியமான காரணம் நம்ம சூரிய பகவான் இருக்கக்கூடிய ராசிநாதனா இருக்கக்கூடிய சூரிய பகவான் தான். இந்த ராசியை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி கடகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி தாக்கமோ அதே போல அந்த அளவுக்கு மன சுமைகளை அதிகமாக கொடுக்குமா சிம்ம ராசிக்கு சனி பகவான் கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுப்பாரு. ஏன்னா ராசிக்கு ஏழாம் பார்வையாக ராசியை பாக்குறாரு.
முழுக்க முழுக்க மன சுமைகளை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சூரிய பகவான் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல அவமானங்களோ அவமானம் அப்படி சொல்ற அளவுக்கு தான் இருக்கு. சந்தோஷம் இருக்கு, அதை வெளிக்காட்ட முடியாத சூழ்நிலை எல்லாமே இருந்திருக்கு. என்னுடைய புத்தி எனக்கு பயன்படும் கூடிய சூழ்நிலையில இல்லை, நான் எடுத்த சாமர்த்தியம் என்கிட்ட இருந்த சாமர்த்தியம் எல்லாம் போன மாதிரி இருக்குது. நான் வந்து நிறைய பேருக்கு வந்து ஆலோசனை கேட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை கொடுத்துட்டு இருந்தேன். ஆனா இப்போ வந்து நான் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டு பண்ண வேண்டியதா இருக்கு. என்னுடைய பேருக்கு மதிப்பு மரியாதை நிறைய இருந்தது, இப்ப எல்லாமே காணாம போன மாதிரி ஆயிடுச்சு. நிறைய மனக்குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். இந்த குழப்பத்தினால என்ன ஏற்படுதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய பிளானிங் அஃபெக்ட் ஆகும். எந்த வருஷம் இப்படி பண்ணலாம், இந்த வருஷம் இப்படி பண்ணலாம், இந்த தொழிலை இப்படி பண்ணலாம், இப்படி வாங்கி பணம் வாங்கி இப்படி கொடுக்கலாம், இது எல்லாமே அஃபெக்ட் ஆயிருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அஃபெக்ட் ஆயிருக்கும். எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலுமே ஒரு தோல்வியை கொடுத்துருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுத்துருக்கும். அது முழுக்க முழுக்க தொழில் சார்ந்த விஷயத்துலதான் கடுமையா பாதிப்படையுங்க. யார் வந்து பாத்தீங்கன்னா நல்ல வசதியாக நாலு பேர் வந்து பேர் சொல்லும்படி பேரும் புகழோடு இருந்த எனக்கு அந்த சின்ன இந்த தொழில ஒரு சின்ன அசைவு தான் ஏற்பட்டுச்சு. அந்த அசைவுனால கொஞ்சம் பொருளாதாரத்துல பிரச்சனைகள் இருந்தது. அது வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க முடியாத கடன் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கேன். இருந்தாலுமே நண்பர்கள் கிட்ட வாங்கினது கூட ஒரு பெரிய தொந்தரவுகளா இல்லை. சொந்தக்காரங்க கிட்ட வாங்கினது மட்டும்தான் எனக்கு ஒரு பெரிய தொந்தரவுகளா இருக்கு. அவங்க வந்து எங்கிட்ட சொன்னாலும் பரவாயில்ல, இத்தனை வருஷமா அதாவது நான் வாங்கின பணத்தை விட அதிகமாக வட்டியை கொடுத்துட்டேன். இருந்தாலுமே என்னைய வந்து வெளியே சொல்றது, மற்றவங்க கிட்ட சொல்லி காயப்படுத்துறது, மற்றவங்க என்னைய வந்து பாத்தீங்கன்னா இதனால ஓ இத்தனை நாளா கடன் வாங்கி தான் இப்படி பண்ணிட்டு இருந்திருக்காங்க போல, சொகுசா இருந்திருக்காங்க போல அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு உங்களை அவங்க அவாய்ட் பண்றது, ஒரு ஒரு விசேஷத்துக்கு கூப்பிடாம இருக்கிறது, கார்னர் பண்றது, நிறைய விஷயங்கள் அவமானப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்பட்டிருக்கு. இது எல்லாமே நீங்க கடந்து வந்த பாதைகள் தான். இப்ப எப்படி இருக்க போகுது இந்த ராசிக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல் தர யோகம். ராசிக்கு ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல போய் உச்சம் பெறுவது ஒரு யோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா யோகம். இத்தனை நாளா எட்டுல இருந்தாரு. உங்களுடைய தசா புத்தி என்னதான் இருந்தாலுமே ராசிநாதனோ இல்ல லக்னாதிபதியோ பலவீனமா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா குரு லக்னத்தை பார்க்கணும், இல்லைன்னா லக்னாதிபதி பார்க்கணும். அப்படி இப்படி ரெண்டுமே இல்லாத நபர்கள் எல்லாமே அடிக்கடிக்கடி மனசு நொந்து போயிருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நொந்து போயிருவாங்க. எந்த ஒரு விஷயமே தனக்கு அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிறத நினைப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு மனசு உடஞ்சு போயிருவாங்க. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல நிச்சயமா இப்படி லக்னாதிபதி போய் வீக் ஆகுறது எல்லாமே நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லதே இல்லை. எந்த ஒரு சுறுசுறுப்புமே இல்லாம என்ன ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாம இருக்கிற இடத்துல அப்படியே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்பட்டிருக்கும். நல்ல ஒரு நல்ல யோகம் என்ன ஏற்படுன்னு கேட்டீங்கன்னா ஏழுல சனி பகவான் திக்பலமா பெற்று ராசிநாதனை பாக்குறாரு. அப்ப இத்தனை நாளா எனக்கு கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் நல்லா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இருபத்தஞ்சு வயசு இருபத்தி நாலு இதுல எல்லாமே நல்ல வரன்கள் வந்தது, நாங்க விருப்பப்பட்ட வரன்கள் வந்துச்சு, நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வயசு கம்மியா இருக்குன்னு வேண்டாம் வேண்டான்னு சொன்னோம். இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த வீதிக்குள்ள வந்துட்டு அவங்க பொண்ணு கல்யாணம் ஆயிருக்கு இல்லையா, அந்த பையனுக்கு மட்டும் கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த பொண்ணுக்கு இப்ப நேத்து தான் பார்க்க ஆரம்பிச்சாங்க, கல்யாணம் ஆயிடுச்சு. இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு. ஏறக்குறைய நாங்க இருபத்தொன்பது தொட்டுட்டு இருக்கோம். இருந்தாலுமே எங்களுக்கு கல்யாண வரன்கள் வந்து நல்ல வரன்களா வரமாட்டேங்குது. இந்த வீதியில வந்தாவே ஒரு பேரே கெடுற மாதிரி ஆயிடுச்சு. இவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, இவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, வந்து வந்து பார்த்துட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் ஏற்பட்டுருச்சு. திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு இது நல்ல ஒரு காலமாக இருக்குமா? என்னுடைய பையனோ பொண்ணோ காம்ப்ரமைஸ் ஆகி கல்யாணம் பண்றதுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா ஒரு முதல் தர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலங்கள் வந்துருச்சு. அப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், தடை இல்லாமல், தாமதம் இல்லாமல் நடக்குமா? நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கண்ணு வச்சிடுறாங்க, அதுக்குள்ளார ஓகே ஆயிடுச்சு, அதுக்குள்ள ஓகே ஆயிடுச்சு கண்ணு வச்சிடறாங்க. கடைசி நேரத்துல ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக கல்யாணம் நின்றுது. நின்னக்கூடிய கல்யாணத்தை கூட திருப்பி திருப்பி நான் பேசிட்டே இருக்கேன், கல்யாணம் ஓகே ஆயிருமா அப்படின்னு. இது குடும்பத்தார்களா வந்து பாத்தீங்கன்னா நிப்பாட்டி வச்சிடறாங்க. ஆனா கல்யாண பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ எந்த பிரச்சனைகளும் எங்களுக்குள்ள சுமூகமா இருக்கு, இருந்தாலுமே இந்த பெரியோர்களால நாங்க கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரியான நபர்களுக்கு நிச்சயமா இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகளை எந்த ஒரு தடை இல்லாமல் தாமதம் இல்லாமல் எதிர்பார்க்கலாமா? எதிர்பார்க்கலாம். அதே போல லக்னாதிபதி பலமா இருக்கு, ஏழாம் அதிபதி பலமாய் பாக்குறாரு லக்னத்தை, லக்னத்தையும் பாக்குறாரு, ஏழாம் அதிபதியும் பாக்குறாரு. இப்ப இது என்ன யோகத்தை சொல்ல வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து நாங்க ரொம்ப ஆஹ் மனசு நொந்துட்டோம், ஏறக்குறைய பிரிவினையை நோக்கி போறோம். நான் சொல்றதை அவருக்கு புரிஞ்சுக்க முடியல, அவர் சொல்றதை எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல, ஒரு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் இதே மாதிரி இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. மூன்றாவது நபர்களாலதான் முக்கியமா இந்த பிரச்சனைகள் வந்திருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்திருக்கும். என்ன சொன்னாலும் மத்தவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. என்னுடைய ஒய்ஃபா இருக்கட்டும் கணவனா இருக்கட்டும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை எனக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த உறவு பாசம் பந்தம் எல்லாம் பலப்பட மாட்டேங்குது. நான் ஏறக்குறைய டைவர்ஸ் வரை போகலான் இருக்கோம். இந்த நேரம் நாங்க வந்து பாத்தீங்கன்னா பிரிந்த கணவன் மனைவிகள் சேருவதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்குமா? நாங்க பேசி முயற்சி பண்ணி பார்க்கலாமா? பெரியோர்கள் சம்மதத்தோடு பார்க்கலாமான்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் இடம் பலம் பெற்று ராசிநாதனை பார்க்கறதுனால நிச்சயமா உங்களுடைய கணவனாகட்டும் மனைவியாகட்டும் காம்ப்ரமைஸ் ஆகி பிரிந்த குடும்பங்கள் சேருவதற்கு இது நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துக்கு போறதுனால நிச்சயமா வேலையில வந்து பாத்தீங்கன்னா கடுமையான மன சுமைகள் வேலை அதிகமா இருக்குது. ச அதுக்கேற்ற சம்பளம் கொடுக்குறாங்களோ அதுவுமே கொடுக்கல. வேலைங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொய்வு இருந்துட்டே இருக்கு. வேலையில ஒரு நல்ல மாற்றம் வருமா? செஞ்ச வேலைக்கு உண்டான கூலி கிடைக்குமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கும் அதே போல செய்யாத தப்புல வேலையில தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன், செஞ்ச செயலுக்கு உண்டான வேலையில ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது. மத்தவங்களுக்கு எல்லாமே வராங்க, ஒரு ஆறு மாசம் இருக்காங்க, சீக்கிரம் படிப்படியா வாழ்க்கையில முன்னேறி போயிடுறாங்க. அதே வேலையில அந்த வேலையே அவங்களுக்கு நான் தான் சேர்த்தி விட்டேன், இருந்தாலுமே எனக்குன்னு வரும்போது மட்டும் எதுவுமே நடக்கவே மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. எனக்கு சில சமயம் அதிர்ஷ்டம் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தோணுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களோட ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால ப்ரொமோஷனை எதிர்பார்க்கலாமா? கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். அதன் மூலியமாக ஒரு நல்ல மாற்றங்களும் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படும். இத்தனை நாளா உங்களை புரிஞ்சுக்காத நபர்கள், வேலையில உங்களை புரிஞ்சுக்காத நபர்கள், உங்களை அங்கீகரிக்கப்பட முடியாத இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே, உங்களோட எதிரிகள் எல்லாமே இந்த நேரத்துல உங்களை விட்டு விலகி ஓடி நீங்க அந்த வேலையை சுமூகமா செய்யறதுக்கு உண்டான ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரா சூரிய பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆக மொத்தம் இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகளும் சரி, இல்லை பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவியும் சரி, ப்ரொமோஷனை எதிர்பார்த்திருக்கக்கூடிய நபர்களும் சரி, மன அழுத்தம் மன சுமையிலிருந்து மீண்டு வெளியே வர முடியாம எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு லக் இல்லை, எனக்கு ராசி இல்லை, என்னால வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே பண்ணவே முடியல அப்படின்னு நிறைய மனசோர்வுகளை சந்திச்சுட்டு இருந்த உங்களுக்கு ராசிநாதன் பலமா இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரத்துல இருக்கு. அடுத்தது பாருங்க, சூரிய பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு பத்துல வந்து பாத்தீங்கன்னா திக்பலமாக போறாரு. அப்ப அதுவுமே ஒரு முதல் தர யோகமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முதல் தர யோகம். இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிம்மத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிநாதன் பலமா இருக்கனால சனி பகவான் என்னதான் கர்மா கொடுத்தாலும், என்னதான் தன்னுடைய பார்வையால ராசியை பார்த்தாலும் அந்த மனசுமைகள்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதை பெருசா எடுத்துக்காம அடுத்தடுத்து ஓடி வாழ்க்கையில முன்னேறதுக்கு உண்டான வழியை மட்டும் இனிமேல் வரக்கூடிய காலங்களை பார்ப்பீர்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பார்ப்பீங்க. அந்த பழசு மாதிரி உட்கார்ந்துட்டு யோசிச்சுட்டு அதுல இருந்து மீண்டு வெளியே முடியாத சூழ்நிலையில இருந்தெல்லாமே விலகி இனிமேல் யாருக்குமே ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச சிம்ம ராசி சூதுவாது வஞ்சனை எல்லாமே தெரியாத ராசி. மத்தவங்க மனசுல இருக்கிறத என்னவோ அப்படி வெளிப்படையா சொல்லிடுவாங்க. அதனாலேயே நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ராசி. இனிமேல் அந்த மாதிரி எல்லாம் இல்லாம மத்தவங்களை புரிஞ்சு வைக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே விலகி அடுத்தது வளர்ச்சியை நோக்கி மட்டுமே ஓடுமோ தவிர இனிமேல் வீழ்ச்சியை நோக்கி ஓடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஓடாது. இப்ப நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறைவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நபருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.